ஏமா உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? என் குடும்பத்தை அழிக்கணும்னு எத்தனை நாள் உனக்கு ஆசை? பாட்டி என்ன பார்த்து என்ன வார்த்தை பேசுறீங்க? ஆமா நான் பாட்டினா நீ பியூட்டி ஆள அவளி பாரு. ஆச்சி என்னாச்சு உங்களுக்கு? ஏன் அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன வேற எப்படி பேச சொல்ல பச்சைக்கிளி? இந்த பாரு, இவங்க பார்த்து விட்டுற வேலைக்கு எங்களுக்கு வர கோவத்துக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒரு நிமிஷம் நாங்களே பதறியில போயிட்டோம். எங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது இவங்க பார்த்துருக்க வேலை அப்படி.
அப்படியே நான் பாத்துக்கிட்டேன் சொல்லு.
உசுரோடு இருக்கிற எங்க அப்பா அம்மாவை செத்து போயிட்டு தான் சொன்னீங்களே, அது தப்பு இல்லையா?
என்னது உசுரோட இருக்காங்களா? இதுல வேற டயலாக். கல்யாண வீட்டுக்காரங்க கருமாதி வீட்டுல காலடி எடுத்து வைக்க கூடாதுன்னு பேசுறா பாரு பேச்சு. சொந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பு, பந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்புன்னு பாட்டு வேற பாடிட்டு போறான். நல்ல வேலை அப்படி யாருக்கும் போன படி சொல்லல. பணம் காய்ச்சி போனாலும் பரவாயில்ல, செத்தவள உச்சோட இருக்க செத்து போனதா சொன்னோம்னா என்ன காரியம் இது? கடவுளுக்கு அடுக்குமா?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு ஒண்ணுமே புரியல. உண்மையில உசுரோட தான் இருக்காங்களா? அவங்களுக்கு அப்போ ஒண்ணும் ஆகலையோ?
அதே நீங்க தான் சொல்லணும். நாங்க பாட்டுக்கு செவையான வீட்டுல கடந்தோம். எங்க அத்தையை மாமாவை செத்து போனதா ஒரு புகையை கழுப்பி அழுது நாடகம் போட்டு ஒரு நிமிஷம் எங்களையும் கஷ்டப்படுத்தி விட்டுட்டீங்க. கடைசியில தானே தெரிஞ்சிச்சு உண்மை என்னன்னு. எதுக்கு இப்படிதான் விளையாடிட்டு இருக்கீங்க? நீங்க விளையாடுறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா?
ஏமா எனக்கு ஒன்றும் விளையாடணும்னு ஆசை கிடையாது பாத்துக்க. டிவி நியூஸ்ல போட்டதான் நான் சொன்னேன். யாரா என் சம்மந்தி அம்மா செத்து போயிட்டாவோ அப்படின்னு சொன்னாங்களோ? அப்படி ஒன்றும் சொல்லல. ஆத்து பாலத்துக்கு அடியில அறுபது ஏழு வயசு இருக்கும், ரெண்டு பெரிய செத்து போய் கிடக்காங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை பார்த்து தான் நான் சொன்னேன்.
அவங்க போட்டிருந்தாலும் சரி, அதுல போட்டோ போட்டிருந்தாங்களா? அதை நீங்க பாத்தீங்களா?
அது போட்ட போட்டிருந்துச்சு, ஆனா முகம் தான் லைட்டா மறைச்சு வச்சிருந்தாவோ சரியா தெரியல. ஆனா பாக்குறதுக்கு அங்க அடையாளம் அப்படியே அடலட்சுமியா வீட்டுக்காரமா மாதிரி இருந்துச்சு. இவங்களும் காணாம போய் ரொம்ப நாளா கடந்தாங்களே, ஒரு வேளை இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டாங்களோ நினைச்சு நினைச்சேன். அதுக்கு என்ன செய்யறது, ஏதோ தெரியாம நடந்து போச்சு. அதுக்காக இப்படி வீடே வந்து சண்டை போட்டு பேலோ.
போத நிறுத்துங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு தெரியாம நடந்துச்சுன்னு சொல்றீங்க. போட்டோ போட்டிருந்தாங்கன்னா அதை ஒழுங்கா பாக்கணும். போட்ட போட்டோவை ஒழுங்கா பார்க்காம செத்தது எங்க அப்பா அம்மா தானே சொல்லி எங்களையும் புரளியை கலப்பி விட்டுட்டீங்க. ஒரு நிமிஷம், எங்க அம்மா வந்து தெளிவா பாக்காதது அவங்க மேல தப்புதியா இல்லைன்னு சொல்லல, ஏதோ தெரியாம நடந்துருச்சு. அவங்க சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. இதோட வந்து இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம். எல்லாரும் ஒன்னா மண்ணா பழகிட்டு இப்போ கோவத்துல ஒருத்தர் மேல ஒருத்தர் கோவத்தை குறைச்சு கொட்டுறது நல்லா இல்ல, பாத்துக்கிடுங்க.
அடி நீ எதுக்குடா மன்னிப்பு கேட்கற? இந்த நியூஸ்ல போடுறதே நான் சொன்னேன், மத்தபடி அவங்க அப்பா அம்மா சாவணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது.
ஆமா ஆமா, ஆசை இல்ல, ரொம்ப பேராசை. இந்த மாதிரி ஆண்டி நீங்க பண்றது எதுவுமே சரியில்லை. நான் சின்ன அப்பா அம்மா செத்துட்டாங்கன்னு பேர சொல்லி சொன்னாங்களா, இல்ல எங்க அப்பா அம்மா பேர் தான் சொன்னாங்களா? யார் பேரும் சொல்லல, போட்டாவும் போடல. அப்படி இருக்கும்போது அவங்க தான் செத்தாங்கன்னு நீங்க எப்படி நினைச்சீங்க சொல்லுங்க பாப்பா. ஜம்மா, தப்பெல்லாம் உன் மேலதான் இருக்கு. போட்டிருக்க நியூஸ நீ தெளிவா பார்க்காம என்கிட்ட சொல்ல, நானும் அதை பார்க்காம நீ சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு உன் பேச்சு கேட்டுக்கிட்டு நானும் வந்து நம்பிட்டேன். ஆனா கடைசியில அது எவ்வளவு பெரிய தப்பு பாத்தீங்களா? இந்த பாருங்கம்மா, உசுரோடு இருக்கவங்கள செத்துட்டுன்னு சொன்னா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். அதுலயோ அது அவங்க அப்பா அம்மா வேற. ஒரு நிமிஷம் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க பாப்போம். என்னதான் இருந்தாலும் நீங்க செஞ்சது தப்புதாம்மா, மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்.
எத்தே ஆமா அத்தே, இந்த பாருங்க ஒரு பேச்சு சொல்றேன், கோச்சுக்காதீங்க. நீங்க செத்துட்டுதான் உங்க மவன் கிட்ட சொன்னா அவருக்கு எவ்வளவு மன வருத்தமா இருக்கும் சொல்லுங்க பாப்பா.
சரி, அப்ப நான் சாகணும்னு உனக்கு ஆசையோ? மருமகளா வீட்டுக்கு இன்னும் வரவே இல்ல, அதுக்குள்ளார மாமியார் காரி மண்டை போடணும்னு நினைக்கிறா பாரு. சரி, நான் மண்டைய போடுறதுல உனக்கு என்னடி அப்ப சந்தோஷம்?
ஏமா என்ன பேச்சு பேசுற? நீ செத்து போயிட்டுதா அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்காக தான் சொன்னா, அதுக்கே உனக்கு இவ்வளவு கோவம் வருதே. அப்படி இருக்கும்போது அவங்கள பெத்தவங்க அவங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது சொல்லி பாப்போம். இந்த பாருமா, தப்பு பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்டுரு, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
எப்ப சிட்ரஸ் சின்ன பொண்ணு மன்னிச்சிடுங்க. போட்டிருக்க செய்தியை முழுசா பார்க்காம அரிய குருமா பார்த்துட்டு நான் தான் அது தப்பு தப்பா பேசி உங்க அம்மா அப்பா தான் செத்துட்டாங்கன்னு நினைச்சு சொன்னது தப்புதான், மன்னிச்சிடுப்பா.
ஆமா, உங்க அப்பா அம்மா காணாம போயிட்டு தான் சொன்னீங்க, இப்ப அவங்க உசுரோட தான் இருக்காங்கன்ற உண்மை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நீங்க எல்லாரும் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு போன் வந்துச்சு. அதுல எங்க அத்தைட்டே பேசினாங்க. அப்பதான் தெரிஞ்சது அவங்க உயிரோட தான் இருக்காங்க, இன்னும் சாவல, அவங்களுக்கு எதுவும் ஆகலன்னு.
கடவுள் புண்ணியத்துல அவங்களுக்கு எதுவும் ஆகலையே, அந்த கடவுள் தான் அவங்கள காப்பாத்திருப்பாங்க. ஆமா சின்ன பொண்ணு, அவங்க எங்க இருக்காங்க?
அந்த விவரம் தான் தெரியல. அதுக்குள்ளார போனை வச்சுட்டாங்க. எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க எதுவும் தெரியல. ஆனா அவங்க உசுரோட நல்லா இருக்காங்க, அது மட்டும் எங்களுக்கு தெரியும்.
எப்படியோ அந்த லட்சுமிக்கு ஒண்ணும் ஆகல, அதுவே சந்தோஷம். எல்லாரும் என்னையும் மன்னிச்சிடுங்க. ஏமாடியா மறுபடியும் இப்படி எல்லாம் குழப்பத்தை உண்டாக்காதமா சாமி. ஒரு நிமிஷம் நான் கூட எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிட்டேன். என்னதான் இருந்தாலும் அந்த அம்மாவோ ஐயாவோ வீடு விட்டு போனதுக்கு ஒரு காரணமும் நான் தான் சொல்லிக்கிட்டு மனசுல உறுத்துக்கிட்டே கிடக்கு. குற்றமுள்ள நெஞ்சு குறு குறு சொல்லுவாங்க. நாம பேசின ஒரு வார்த்தையால அவங்க ரெண்டு பேரும் கோச்சுக்கிட்டு வீட்டு விட்டு போயிட்டாங்க. அன்னில இருந்து அந்த மனுஷனா ஐயாவோ அந்த அந்த அம்மாவோ எப்ப வீட்டுக்கு திரும்பி வருவாங்கன்னு கடவுளை நானும் ஒவ்வொரு நாளும் வேண்டிட்டு கிடக்கு. திடீர்னு அவங்களுக்கு இப்படி ஆகி போச்சுன்னு நினைச்ச உடனே நம்மளால ரெண்டு உசுறு போயிடுச்சே நினைச்சு அழுதுட்டு கிடந்தேன். நாளை வாழ சம்மதிங்களுக்கு எதுவும் ஆவல, நல்லபடியா கிடக்காவும். அந்த சந்தோஷம் எனக்கு இப்ப கிடக்கு. தயவு செஞ்சு இனிமேட்டாச்சு எது பார்த்தாலும் நல்லபடியா பாருமா. கண்ணாடி வேற போட்டு கிடக்க, அப்படியே கண்ணு சரியா தெரியலன்னா என்ன செய்யுது உனக்கு சொல்லு பாப்பா. ஆச்சி விடுங்க ஆச்சி, அதே இப்ப நல்லபடியா முடிஞ்சிருச்சுல. முதல்ல அத்தையும் மாமாவும் எங்க இருக்காங்கன்னு தேடுவோம். அவங்க நல்லபடியா இப்ப போன் போட்டு பேசியிருக்காங்க பாத்தீங்க, அதுவே பெரிய விஷயம். சின்ன பொண்ணு, அந்த வந்திருக்கிற நம்பர் வச்சு அவங்க எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருவோமா?
அடுத்து அந்த வேலையை தான் பார்க்கணும். அதுக்குள்ளார உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டு போலாம் தான் வந்தோம். சரி, நாங்க கிளம்புறோம்.
அணி ஆயத்துக்கு ரெண்டு உசுர குழி தோண்டி புதைச்சு முடியாமா? இனி மண்டாச்சி பேசும்போது பாதி பேசு. ஜனங்க, அப்ப நானும் வீட்டுக்கு போறேன், ஆச்சி வீட்டுக்கு வந்துருவாங்க, அதனால நானும் வீட்டுக்கு போறேன், சரிங்களா?
ஆ சரி பச்சைக்கிளி, பாத்து பத்திரம். ஏமா பாத்தியம்மா, நீ பண்ண ஒரு சின்ன வேலையா எவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டாக்கி பாரு. உசுரோடு இருக்கிறவங்கள செத்து போயிட்டேன்னு சொல்லி ஆ சொந்த பந்தத்துக்குள்ள சொல்லி அனுப்பியிருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லு பாப்போம். இனிமாட்டாச்சு இந்த மாதிரி அரையும் குருமா பார்த்துட்டு கேட்டுப்புட்டு எதுவும் செய்யாதம்மா. சும்மாவா சொன்னாங்க அந்த காலத்திலேயே, கண்ணால காண்பதும் பொய், காதால கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு. அதனால எதுவா இருந்தாலும் நல்லா விசாரிச்சதுக்கு அப்புறமாட்டிக்கு முடிவெடு அப்படிதான் சொல்லிவிட்டேன்.
எல்லாரும் என்னையே குத்தம் சொல்லிட்டு போறாவோ. டிவி நியூஸ்ல அப்படிதானே போட்டாவோ, அதனாலதான் நானும் சொன்னேன். ஒரு ஆம்பளை பொம்பளை செத்து கிடந்துச்சு, அது வயசானவங்கன்னு சொன்னவே என் ஞாபகத்துக்கு இவங்க தான் வந்தாங்க, அதனாலதான் நான் சொன்னேன். அதுக்கு இப்படி சண்டை பிடிச்சிட்டு போறாவோ.
என்னக்கா இது? நம்ம போட்டோக்கு பூவு பொட்டு மாலை மரியாதை எல்லாம் செலுத்தி வச்சிருக்காவா? பாத்தீங்களா உங்க அருமை பையன் பண்ணிருக்க லட்சணத்தை பாருவோம். பெத்தவங்க உசுரோட இருக்கும் போதே அவங்களுக்கு கொல்லி வைக்கிறதுக்கு தயாரா இருக்கான். கொலகார பாவி. நமக்கு பாலை கட்டி பால் ஊத்துறதுக்கு நம்ம பையன் ரெடி ஆயிட்டான். இதுல இருந்தே தெரியுது அவனுக்கு நாம உசுரோட இருக்கிறதே பிடிக்கலன்னு.
வாய மூடுறி, என்ன ஏதுன்னு உண்மையை தெரியாம நீ ஏதாச்சும் உளறாத. அப்பா அம்மா வந்துட்டீங்களா? நான் பாக்குறது கனவா நிசமானு தெரியலையே. எப்பா எம்மா, என் எதிரில இருக்கிறது நீங்க தானா?
எதே மாமா
இவ்வளவு நாளா நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிருந்தீங்க? உங்களை காணும்னு நாங்க எங்கெல்லாம் தேடணும்னு தெரியுமா? எங்கெல்லாம் விசாரிச்சு தெரியுமா? இப்ப ஒரு வழியா நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா? இப்பதான் உங்க பையனை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணுச்சா?
பாவி பையனே, பாலை கட்டி பால் ஊத்துறதுக்கு ரெடி ஆயிவிட்டு இப்பதான் பாக்கணும்னு தோணுச்சாவா. அடே வாய மூடிட்டு அங்க நில்லுடா. அடே நீ எல்லாம் ஒரு பையனாடா? சொல்லு பையனா? உசுரோட இருக்கிற அப்பா அம்மாவுக்கு பால் கட்டி பால் ஊத்துறதுக்கு பார்த்தேன பாவி பையனே. நீ இப்படி ஒரு மோசக்காரனா இருப்பன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. பாதகத்தா, சண்டாளா, கொலகாரா.
எதை போத நிப்பாட்டுங்க. உண்மை என்னன்னு தெரியாம உங்க இஷ்டத்துக்கு பேசாதீங்க.
போத நிப்பாட்டுடி. இந்த வீட்டு விட்டு போனது ஒரு விதத்துல உனக்கு உன் ஆட்சிக்காரிக்கு சந்தோஷமா தானே கிடக்கும். நான் பாரு, ஒரு அடியே என் பையனா உன் பக்கம் இழுத்துக்கிட்டல, இப்போ நாங்க மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தது உனக்கு பொறுக்கல அதானே? என்ன சம்மந்தமா இப்படிலாம் பேசுறிவா? சை வாய மூடு. சம்மந்தி சாமந்தின்னு சொல்லிட்டு வர்ற கோபத்துக்கு
கேட்டி அண்ணா அமைதியா இரு.
இந்த கன்றாவில கண்ணால பார்த்துக்கிட்டு எப்படி அமைதியா இருக்க சொல்றியா? என்னால அமைதியா இருக்க முடியாது பாத்துங்க.
பாரு, என்ன நடந்தாலும் நாம அங்கே இருக்கலாம்னு நினைச்சோம். நீ தானே கிளம்பி போனோம் போனோம்னு சொல்லி பையன் எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்தவா. இப்ப எதுக்கு நீங்க வந்து கத்திட்டு கிடக்க?
உங்க பையன் பண்ண வேலைக்கு கத்தாம கொஞ்சம் சொல்றீங்களா?
அத்தை பேசுனதுல பேச முடிச்சிட்டீங்களா? நான் கொஞ்சம் பேசவா?
என்னடி பேச போறவா?
உண்மை என்ன தெரியாம நீங்க தான் பேசிட்டு கிடக்கீங்க. இதோ பாருங்க, உண்மையிலே இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? நீங்க செத்து போனதா தகவல் சொன்னது யார் தெரியுமா? உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு அந்த தனலட்சுமி ஆண்டி தான். அவங்க தான் நீங்க செத்து போனதை எங்களுக்கு சொன்னாங்க.
சண்டாளி அவ இப்படியா சொல்லி வச்சிருக்கா?
ஆத்து பாலத்து பக்கத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் செத்து கிடக்கிறதா நியூஸ்ல போட்டிருக்காங்க. அதை அரையும் குறையுமா பார்த்துட்டு அந்த ஆண்டி இங்க வந்து நீங்க ரெண்டு பேரும் செத்து போனதை எங்ககிட்ட சொல்லி நாங்களும் அழுது புரண்டு கடைசியில உங்க போட்டோக்கு பூவு பொட்டு மாலைன்னு எல்லாம் வச்சு மற்ற சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பணும்னு நினைக்கும் போதுதான் ஒரு போன் வந்துச்சு. அந்த போன்ல தான் நீங்க பேசுனீங்க. அப்பதான் எங்களுக்கு உண்மையா தெரியும் நீங்க உசுரோட தான் இருக்கீங்க, சாகலன்னு. அந்த ஒரு நிமிஷம் நாங்க எப்படி தெரியுமா சந்தோஷப்பட்டோம்? உங்களுக்கு ஒன்னும் ஆகலன்னு நினைச்சு நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அவசரப்பட்டுட்டுமே அப்படின்னு நினைச்சு வருத்தம் பட்டோம். இந்தா இப்ப கூட நேரா அந்த தனலட்சுமி ஆண்டி வீட்டுக்கு போய் சண்டை பிடிச்சி விட்டு தான் வாரோம். வரதுக்குள்ள பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல நின்றுட்டு இருக்கீங்க.
அவ இப்படியா பண்ணி வச்சிருக்கா?
ஏட்டி நான் தான் அப்பவே சொன்னோம்ல, இந்த பாரு அவசரப்பட்டு எதுவும் பேசாதுன்னு. நம்ம பையனை மருமவளும் நாம நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாவோ, நாசமா போகணும்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாவோ. அவசரத்துல நீ வேற அப்படி இப்படின்னு வார்த்தை விட்டுட்ட, வாயை மூடிட்டு இரு.
ஏம்மா ஏமா இப்படி சொல்லாம கொல்லாம எங்ககிட்ட கோச்சுக்கிட்டு வீட்டு விட்டு போயிட்டீங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க இல்லாம நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு தெரியுமா? ஏமா நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பாரமா இருக்கு, நான் என்னைக்காச்சும் சொல்லிருப்பேனா சொல்லுங்க பாப்போம். ராத்திரியோட ராத்திரியா பையன் தூக்கிக்கிட்டு உங்க பையனை விட்டுவிட்டு இப்படிதான் போவீங்களா சொல்லுங்க பாப்போம். பேர கொஞ்சம் தன்னால பாக்கணும்னு ஆசைப்பட்டீங்களே, இப்ப கடைசியில நடக்கிற நேரத்துல இப்படி நீங்க கிளம்பி போயிட்டீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா சொல்லுங்க பாப்போம். உங்களை காணோம்னு நான் எல்லா இடத்துலயும் தேடணும் தெரியுமா? தேடாம ஒண்ணும் இல்லம்மா. எப்போ ராத்திரி பகலும் எனக்கு உங்க நினைப்பாத்தமா இருந்துச்சு.
எனக்கும் தான் சின்ராசு, அம்மாவுக்கு எப்பவுமே உன் நினைப்பு தான் பாத்துக்க. நீ சாப்பிட்டியா தூங்குனியான்னு உன்னை பத்தி யோசனை பண்ணிட்டு கலந்தேன். எனக்கு தெரியும்டா அம்மா இல்லாம நீ ஒரு நாள் இருக்க மாட்டேன்னு. உன்னை நினைச்சு நான் அழுதுகிட்டே கிடப்ப தெரியுமா? உங்க அப்பா ரோடு கேட்டுப்பாரு, அவர் சொல்லுவாரு.
ஏப்பா உங்க மகன் மேல இவ்வளவு பாத்து வச்சுக்கிட்டு எதுக்குமா அப்ப நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு விட்டு போறீங்க சொல்லுங்க பாப்போம்.
அது சம்மந்தி அம்மா என்னைய மன்னிச்சு விடுங்க. ஏதோ கோவத்துல தெரியாம பேசிவிட்ட ஒரு வார்த்தை விட்டுவிட்டேன். அதுக்காக கோச்சுக்கிட்டு இப்படியே வீட்டு விட்டு போவீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த பாருங்க, நீங்க போன நாள்ல இருந்து இந்த ஊடு ஊடாவே இல்ல. உங்களை பத்தி தான் எல்லாருமே பேசிக்கிட்டே கிடப்பா, உங்க மாப்பிள்ளையோ உங்க மருமவளோ. தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சு விடுங்க. என் மேல ஏதாச்சும் கோவம் வந்தா கூட கணத்துல நாலாயிரம் அரைச்சு விடுவோம்.
ஐயோ சம்மந்தி அம்மா, தயவு செஞ்சு அப்படிலாம் பெரிய வார்த்தை பேசாதீங்க. உங்க மேல எந்த ஒரு கோபமோ வருத்தமோ எங்களுக்கு கிடையாது. உண்மை சொல்ல போனா நீங்க பேசுறது தப்பான வார்த்தையும் இல்ல. என்னதான் இருந்தாலும் எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க கடனை சேர்த்து விட்டது தப்பு தானே. அவங்க வாழ்க்கையை இப்பதான் ஆரம்பிக்குது. இன்னமும் நாங்க இருந்துகிட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நாலு பின்ன கடன் ஆகி போச்சுன்னா அப்புறம் அவங்களுக்கு தானே கஷ்டத்து மேல கஷ்டமா இருக்கும். அதனால நாங்க இங்க இருந்து யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிட்டோம். அப்ப கூட ஒரு ஒரு இடத்துல போய் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு காசு சம்பாரிச்சு கூட சீக்கிரம் திரும்பி வந்து கடனை அடைச்சலாம் தான் பார்த்தோம். ஆனா அதுக்குள்ளார இப்படி ஒரு செய்தி கேட்டு உடனே கிளம்பி வர நிலைமை ஆயிப்போச்சு.
சரி விடுங்க, கெட்டதுலயே ஒரு நல்லது நடந்திருக்கு. உண்மையை சொல்லப்போனா அந்த தனலட்சுமி ஆண்டிக்கு நாம வந்து ஒரு விதத்துல நன்றி தான் சொல்லணும். இதா பாருங்க, நீங்க எந்த வீட்டு விட்டே கோச்சுக்கிட்டு போயிட்டீங்க, எங்க இருக்கீங்க என்ன பண்றீங்க எதுவும் விவரமும் எங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. இப்ப தானா நீங்களே இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்களே. இனிமேட்டாச்சு இந்த வீட்டுல நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்வோம். ஏத்தே மாமா, தயவு செஞ்சு நாங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. மறுபடியும் கோச்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. நீங்களும் இங்க இருந்தா தான் நாம எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும்.
ஆமாடி, நாங்க போன இடத்துல சந்தோஷமா தான் கிளம்பும். எங்களுக்குன்னு அந்த கடவுள் ஒரு இடமும் இருக்கிறதுக்கு இடமும் சாப்பிடறதுக்கு சாப்பாடோ கிடைக்கிற மாதிரி ஒரு வேலையும் கொடுத்து விட்டாரு பாத்துக்க. அதனால நாங்க எந்த கஷ்டமும் படல, சந்தோஷமா தான் கடந்தோம். நாங்க கொஞ்ச நாளைக்கு அங்கேயே இருக்கோம். எப்பா மறுபடியும் இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்றீங்களா? இந்த பாருங்க, நீங்க அப்படி போனீங்கன்னா அதுக்கப்புறம் பாட்டுக்கு என்னைய எதுக்கும் பார்க்க முடியாது சொல்லிவிட்டேன். நீங்க எல்லாரும் இங்கதான் இருக்கணும்.
ஆமாங்க, இந்த பாருங்க, என் மவன் நான் இல்லாம துரும்பாய் அழிச்சு போயிட்டான். கண்ணு முன்னெல்லாம் உள்ள போய் கிடக்கு, காஞ்சு போய் கிடக்கா. இந்த பாருங்க, இதுக்கு மேலே என் மவனை விட்டுட்டு என்னால பிரிஞ்சு இருக்க முடியாதுங்க. என்னாலும் சரி, நாம இங்கேயே கிடப்புங்க. மறுபடியும் தனியா போனவனு மட்டும் சொல்லாதீங்க.
ஆமாம் டி, நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். இதுக்குதான் என்ன பரவாயில்ல அங்கேயே கிடக்கலாம்னு சொன்னேன். நீ தான் போயே ஆகணும்னு அடம் பிடிச்சுவா. கடைசியில் இங்க வந்த உடனே மனசு அப்படியே மாறிவிட்டியா?
அங்கிள், என்ன அத்தையை போட்டு திட்டிட்டு கிடக்கீங்க? அவங்க சரியா தான் சொல்லுறாங்க. இந்த பாருங்க, நீங்க இங்க இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. வாழ்க்கைன்னு வந்தா பண கஷ்டம் வரதான் செய்யும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாம தான் அதை தாண்டி வரணும்ல. லைஃப்ல அப்பதான் ஜெயிக்க முடியும். இந்த பாருங்க, நம்ம வருமானத்துக்கு மீறி செலவு பண்ணா கண்டிப்பா பணம் காசு செலவு கஷ்டம் கடன் எல்லாம் வரதான் செய்யும். ஆனா அதுக்கு என்ன செய்ய முடியும்? இந்த காலகட்டத்துல காய்கறி கூட விலைவாசி அதிகமா தான் விக்குது. நம்ம வாங்குற சம்பளம் என்னமோ கம்மியா கிடக்கு, ஆனா மத்த செலவு என்னமோ விற்கிற விலைவாசி என்னமோ அதிகமா கிடக்கு. அதனாலே நம்ம கிட்ட காசு இல்லாம காசு கடை வாங்குற நிலைமையில கிடக்கும். யார் மேலேயும் நாம தப்பு சொல்ல முடியாது. கடவுள் மேல தப்பு சொல்றதா, இல்ல காய்கறி விற்கிற விலைவாசி மேல அவங்க மேல தப்பு சொல்றதா, இல்ல கம்பெனில சம்பள காசு கம்மியா தராங்களே அவங்க மேல தப்பு சொல்றதா? சொல்லுங்க பாப்போம். யார் மேலேயும் தப்பு சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நாம அதே முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பரமா செலவு பண்ணாம அளவா செலவு பண்ணணும், அவ்வளவுதான். இனிமேட்டு நீங்க எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்க விடவும் மாட்டோம் பாத்துக்கிடுங்க. நல்ல வேலை நீங்களா திரும்பி வந்தது எங்களுக்கு சந்தோஷமா கிடக்கு. நாளைக்கு வேற விநாயகர் சதுர்த்தி, நாம எல்லாரும் ஒன்னா வீட்டுல இருந்துகிட்டு சந்தோஷமா விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஆமா தம்பி, பச்சை பிள்ளை வேற கல்யாணம் வச்சு கிடக்கு, இன்னும் ஒரு வாரத்துல நடக்க போகுதுல. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வேற கிடக்கு, வீட்டுல விசேஷம் மேல விசேஷமா இருக்கு. எல்லாரும் ஒண்ணா இருந்தா தானே வீடு நிறைஞ்சாப்புல கிடக்கு, சந்தோஷமா கிடக்கும். இந்த பாருங்க, இப்ப ஏதோ தெரியாம பேசிவிட்டேன், அதனால நீ எங்கிட்டு போக வேண்டாம், இங்கே கிடங்க சொல்லிவிட்டேன்.
சரி, நீங்க எல்லாரும் சொல்றீங்க. அதுவும் இல்லாம அன்னலட்சுமி ஆசை, அவ பையனோட்டு இனி மட்டும் திரும்பி வரமாட்டா. அதனால சரி, நாம எல்லாரும் ஒண்ணா இருந்துக்கிட்டு நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி நல்லபடியா செலிப்ரேட் பண்ணுவோம்.
அப்பாடியோ, ஒரு வழியா சமந்தையா ஒத்துக்கிட்டாரு. இனிமேட்டு சந்தோஷம் தான். இந்த வீட்டுல எப்பவும் நிறைஞ்சு கிடக்கணும். நான் பாருங்க, உங்க உங்க மருமவ ஏழு மாசம் முழுகாம கிடக்கா. வவுத்துல ஒரு குட்டி பொள்ளையார சுமந்துட்டு கிடக்கா. இந்த வருஷமா புள்ளையார் சதுர்த்தி நம்ம செலிப்ரேட் பண்றோம். அடுத்த வருஷம் புள்ள பிறந்து புள்ளையார் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணணும். அதனால எல்லாரும் நல்லபடியா சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுவா. சரி பேத்தியா, என்னடி நின்னுட்டு பாத்துட்டு வருவா? அத்தை பாபாவுக்கு போய் காபி போட்டு கொண்டாந்து குடி. அவங்க வேற ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்களோ என்னமோ, கலப்பா கிடக்கா என்னமோ தெரியல. போய் தட்டு புட்டுட்டு சோத்த வழிய வச்சு ஒரு வேளை குழம்பு வேற ஆக்குவோம் வா.
எத்தே அங்கிள், நீங்க ரெண்டு பேரும் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க. நான் கொஞ்ச நேரத்துல காபி போட்டு கொண்டாந்துட்டு அப்புறம் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க.
ஆமாமா மருமவளே, உன் கையால சாப்பிட்டு எப்படி நாள் ஆகுது. இந்த மாதிரி கஞ்சி கூலமா குடிச்சிக்கிட்டு உடம்பு காஞ்சி போய் கிடக்கு. நல்லா ஒரு வாய்க்கு ருச்சி ஏதாவது சமைச்சு போடு, சாப்பிடுவோம்.
சரி, அதான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, மருமக கையால இனிமேட்டு சாப்பிட்டு போறோம். மூணு வேலை நாலு வேலையும் வா போய் குளிச்சுட்டு வருவோம்.
என்னங்க இந்த பாருங்க, அத்தை மாமாத்தை உசுரோட வந்துட்டாங்கல்ல, இன்னும் எதுக்காக இந்த போட்டுக்கு மாலெல்லாம் போட்டு பூ பூவெல்லாம் வச்சு பொட்டுலாம் வச்சுட்டு கிடக்குவோம்? முதல்ல இதெல்லாம் களைச்சி போடுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
சரி சிறுபடு, நீ போ, நான் இதுல எடுத்து வைக்க. நல்ல வேலை அப்பாவும் அம்மாவும் ஒரு வழியா வீட்டுக்கு நல்லபடியா திருப்பி வந்துட்டாங்க. அதுக்கு செத்து போய் தான் நினைச்சு எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி கெட்டதுல ஒரு நல்லது நடந்துட்டு, அதனால தான் அவங்களா தானா கிளம்பி வந்துட்டாவோ.